பார்த்தீங்கன்னா இந்த ஆட்சி எப்படி போகிறாங்க வராங்கன்னா, நான் அரசாங்க அட்மினிஸ்ட்ரேஷனில் பல வருஷம் இருந்திருக்கேன். அட்மினிஸ்ட்ரேஷனோட தலைவராகவும் இருந்திருக்கேன். சில மாவட்டங்கள்ல இருந்திருக்கேன், சில மாகாணத்துக்கு இருந்திருக்கேன், சில இன்ஸ்டிடியூஷன்ஸுக்கும் இருந்திருக்கிறேன். அப்போ ஒரு வருஷத்துக்குள்ளே இந்த அரசாங்கம் என்பிபி ஜேவிபி வந்து ஒரு வருஷம் தான் ஆச்சு. இந்த ஒரு வருஷத்தில் வந்து நீங்கள் ரிசல்ட் கொடுக்கணும்னா அது மேஜிக் தான். இந்த மந்திரவாதி மேஜிஷியனால் காமிக்க முடியும். இந்த ரேபிட்டை கேப்புக்குள்ளே போட்டு உடனே கேப்பில் ரேபிட் காணாமல் போகிறது. இப்போ இருக்கிறவங்களும் எங்களை மாதிரி அரசியல்வாதிகள் தான். அவங்களும் இதே சிஸ்டத்துக்குள்ளே தான் ஒர்க் பண்ணணும். ஒரு வருஷத்துக்குள்ள ரிசல்ட் கொண்டாடுற மாதிரி Sri Lanka சிஸ்டம் கிடையாது. நான் நான் அரசியலில் வந்து பாயிண்ட்ஸ் எடுக்கணும்னா எதிர்கட்சிங்கிற முறையில் நாங்கள் வந்து அரசாங்கம் ஒன்றும் பண்ணல ஒன்றும் பண்ணலன்னு விமர்சனம் பண்ணலாம். பட் அது வந்து உண்மை கிடையாது. அரசியல் ரீதியாக வந்து மேடை பேச்சுகளுக்கு வந்து சில பேர் பேசினா அது சப்ஜெக்ட் வேறு. பட் ஒரு அரசாங்கம் வந்து ஃபார்ம் பண்ணால் அவங்களுக்கு அஞ்சு வருஷம் அந்த டைம் கொடுத்துருக்கோம். நீங்கள் நாலாவது வருஷம் கடைசியில் தான் டிஸ்கஸ் பண்ணணும் இந்த அரசாங்கம் வந்து ஃபெயிலியரா இல்லை சக்ஸஸ் ஆன. இன்னொன்று ஒரு வருஷத்துக்குள்ளே நீங்கள் வந்து நாலு வருஷத்துக்குள்ளே ரிசல்ட்டை கொடுன்னா அது செய்கிறதுக்கான வாய்ப்பு கிடையாது. அது யாரானாலும் இருக்கட்டும், இப்போ இருக்க ஜனாதிபதி கௌரவ அனுரகுமார திசாநாயக்கா கூட இருக்கட்டும், இதுக்கு முன்னாடி இருந்த கோட்டாபயா இருக்கட்டும், இல்லை மைத்ரிபால சிறிசேனா இருக்கட்டும், இல்லை மஹிந்த ராஜபக்சே அவர்களாக இருக்கட்டும், இல்லைன்னா சந்திரிகா அம்மையார் இருக்கட்டும், இல்லை ரணில் விக்ரமசிங்கா கூட இருக்கட்டும், ஒரு ஃப்ரேம் வேணும். ஒரு நாலு வருஷம் அஞ்சு வருஷம்னு ஒரு ஃப்ரேம் வேணும் டெவலப் பண்ண. ஸோ அதனால் நான் வந்து இந்த அரசாங்கத்தை வந்து எனக்கிட்ட நிறைய பேர் வந்து விமர்சனம் பண்ணுற மாதிரி கேள்விகள் கேட்டாலும் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த நாடு ஜெயிக்கணும். இந்த நாடு ஜெயிச்சாதான் நானும் மலைய மக்களும் ஜெயிக்க முடியும். இந்த நாடு தோல்வி அடைஞ்சிச்சுன்னா மலைய மக்களும் நாங்களும் சேர்ந்து தோல்வி அடையும். அப்படின்ட்டு இருக்கும்போது இந்த நாடு ஜெயிக்கணும்னா அவங்களுக்கு அந்த சந்தர்ப்பத்தை கொடுக்கணும் நாட்டை நடத்துறதுக்கு. அந்த சந்தர்ப்பம் ஒரு நாலு வருஷம் கழிச்சு அவங்களால செய்ய முடியலன்னா கண்டிப்பாக மக்கள் இன்னொரு ஆட்சி மாற்றம் கொண்டாடுவாங்க. இந்த நாலு வருஷத்துல அவங்க சக்சஸ் பண்ணாங்கன்னா அவங்களுக்கே திரும்ப அந்த வாய்ப்பை கொடுப்பாங்க. அதனால இந்த டைம் வந்து நான் நினைக்கிறது என்னன்னா டூ அர்லி. அதை வந்து அவங்கள வந்து விமர்சனம் பண்ணி அவங்கள வந்து டைவர்ட் பண்ணுறது டூ அர்லி. அதே மாதிரி என்னை பொறுத்த வரைக்கும் பதிலையில் நடந்த தேர்தலில் தேர்தலில் வந்து இதுக்கு முன்னாடி நடந்த பாராளுமன்ற தேர்தலில் வந்து என்னோட ஓட்டு கம்மியாக பார்லிமெண்ட்ல கிட்டத்தட்ட நாற்பதுலேருந்து ஐம்பது பேர் இருந்தாங்க. என்னோட ஓட்டு கம்மியாக, என்னோட மாவட்டத்திலேயே என்னோட ஓட்டு கம்மியாக வாங்கின மூணு பேர் பார்லிமெண்ட்ல எம்பியா இருந்தாங்க. அப்போ என்னோட தாட் என்னன்னா, இந்த சிஸ்டம்னால நமக்கு தேர்ந்தெடுக்க முடியல. அதிக வாக்குகள் வாங்கினாலும் இந்த சிஸ்டம், இப்போ இருக்கிற பார்லிமெண்ட் சிஸ்டம், இந்த பிஆர் சிஸ்டம், இதனால நம்மளால தேர்வு செய்ய முடியல. அதனால வந்து சரி ஆனால் நம்மளோட ஓட்டு கம்மியாக இருக்கவங்க வந்து பார்லிமெண்ட் போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி நம்ம ரெஸ்பான்சிபிலிட்டி என்னைக்கு நம்ம விடலை. தொடர்ந்து மக்கள் சார்ந்த தொழிற்சங்க சார்ந்த விஷயங்களை இலங்கை தொழிலாளர் காங்கிரஸோட தலைமையகமான சௌமிய பவன்லேருந்து தொடர்ந்து நாங்கள் அதை முன்னெடுத்துட்டு தான் இருக்கிறோம்.